சென்னை கலைவாணர் அரங்கில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக கிராம சுகாதார செவிலியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கி வரும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்பொழுது கிராம சுகாதார செவிலியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் வழங்கி வருகிறார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். சென்னை வாலாஜா சாலையில் உள்ள கலைவாணர் அரங்கம் வளாகத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் அரசு செவிலியர் பயிற்சி பள்ளியில் பயின்றவர்களுக்கு 1156 கிராம சுகாதார செவிலியர் மற்றும் 75 துணை செவிலியர் பணியிடங்களுக்கான நேரடி நியமனம் மூலம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பணி நியமன ஆணைகளை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரடியாக வழங்கியிருக்கிறார். முன்னதாக இந்த பணி நியமன ஆணைகளுடன் வந்திருக்கக்கூடிய 1231 கிராம சுகாதார செவிலியர்களுடன் அவர் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். முன்னதாக இந்த கிராம செவிலியர் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு என்பது நிலுவையில் இருந்தது. அவர்கள் நியமிக்க கூடாது என்று பல்வேறு தரப்பினர் வழக்கு போட்டிருந்த நிலையில் தமிழக அரசு சார்பாக வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள் வாதாடி அதற்கான அனுமதியை பெற்று தந்தார்கள். அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது 1231 கிராம செவிலியர்களுக்கான அந்த பணி நியமன ஆணையை முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். அதே போல அவர்களுடன் குழு புகைப்படத்தையும் எடுத்திருக்கிறார். இது குறித்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேசும் பொழுது வரலாற்றில் ஒரு சிறப்புமிக்க நாளாக, மகிழ்ச்சி மிக்க ஒரு நாளாக இந்த நாளை பார்ப்பதாகவும், உச்சநீதிமன்றம் வரை தமிழக அரசு போராடி கிராம செவிலியர்களுக்கான இந்த பணி நியமன ஆணைகளை பெற்று தந்திருக்கிறோம் என்று அவர் தெரிவித்திருந்தார். அதே போல இங்கு வரக்கூடிய கிராம செவிலியர்களுக்கு அவர்களுக்கான அந்த பணி நியமன ஆணைகளை அவர்களிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிலருக்கு மட்டுமே முதலமைச்சர் கையால் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விழாவை பொறுத்த வரைக்கும் அமைச்சர்கள் சேகர் பாபு, மா. சுப்பிரமணியன், சென்னை மேயர் பிரியா உள்ளிட்டோர் வருகை தந்திருக்கிறார்கள். ராம்குமார்.
ராஜேஷ், விவரங்களுக்கு நன்றி.